ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகள் வரை ஏழ்மையான நாடா இருந்த China இவ்ளோ சீக்கிரம் வளர்ச்சி அடையிறதுக்கு என்ன காரணம், இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல China உலகினுடைய மிக ஏழ்மையான நாடுகள்ல ஒன்னா இருந்தது. மாலாவி, சாட், பங்களாதேஷ் போன்ற ஆப்பிரிக்கா, ஆசிய நாடுகளை விடவும் Chinaவுடைய பொருளாதார நிலையானது மிகவும் மோசமா இருந்தது. அப்போ Chinaவின் ஒவ்வொருவருக்கும் உள்ள உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி ஆனது வெறும் நூத்தி ஐம்பத்தி ஐந்து டாலர் மட்டுமே. டெங் சியாபிங் என்ற ஒரே மனிதர் Chinaவை ஒட்டுமொத்தமா திசை மாற்றினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு China வரலாற்றிலேயே மிக வேகமா மற்றும் நீடித்த பொருளாதார வளர்ச்சியை கண்டுச்சு. Chinaவுடைய வளர்ச்சிக்கான அந்த காரணம் டெங் சியாபிங்குடைய முக்கிய மாற்றங்கள் தான். ஃபர்ஸ்ட், மாவோவின் கடுமையான கம்யூனிஸ்ட் கொள்கையிலிருந்து விலகி டெங் Chinaவை உலக வர்க்கத்திற்கும் வெளிநாட்டு முதலீட்டுக்கும் வழிவகுத்தாரு. அதிலிருந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு வரி சலுகைகள், தொழில்நுட்ப மேலாண்மை திறன்களை கொண்டு வர வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அடுத்து விவசாய சீர்திருத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல எண்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட சீனர்கள் கிராமப்புறங்கள்ல வசிச்சாங்க. கூட்டு விவசாயம் காரணமா விளைச்சல் குறைஞ்சது, விவசாயிகளுக்கு ஊக்கம் இல்ல. ஹவுஸ் ஹோல்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி சிஸ்டம் எனும் முறையை வந்து அறிமுகப்படுத்தினாரு. விவசாயிகள் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அரசின் இலக்கை வந்துட்டு பூர்த்தி செய்த பின் மீதமுள்ள லாபத்தை வைத்துக்கொள்ள அனுமதி கிடைச்சது. உற்பத்தியும் அதிகமாச்சு, விவசாயிகளுடைய வருமானமும் ஐந்து ஆண்டுகளுக்கு இரட்டிப்பா ஆச்சு. மூன்றாவதா தொழில் மற்றும் சந்தை சுதந்திரம். அரசு நிறுவனங்களுக்கு தனித்துவமான செயல்பாடும் லாபம் ஈட்டுவதற்கான அனுமதியும் கிடைச்சது. இந்த மாற்றங்களின் விளைவாதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி ஐம்பத்தி ஏழு மில்லியன் இருந்த ஜிடிபி ஆனது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணாயிரத்தி முந்நூறு மில்லியனா கன்வெர்ட் ஆச்சு. எண்பது கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீண்டாங்க. சராசரி ஆயுட்காலம் அறுபத்தைந்து ஆண்டுகள் இருந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளா உயர்ந்துச்சு.